உலக அறிவுகளை பற்றி நாலேஜ் நிறைய இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான் அது இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப யூனிக்கான நிறைய விஷயங்களை சேகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது என்னவா இருக்கும், நாளைக்கு இதை என்னவா கொண்டு போகும், இது என்ன பிரச்சனைகளை உருவாக்க போகுதுன்ற அளவுக்கு இவங்களுக்கும் இவங்க அப்பாவுக்குமான பாண்டிங் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இலக்கமான உறவுன்றது சொன்னா இல்லையா, இளமையாக இருப்பாங்க. இது என்னடா எங்கள் அப்பா எனக்கே டஃப் கொடுக்குறாருன்ற மாதிரி இருக்கும். இதே வந்துட்டு அவங்க அம்மா கூட பாண்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதாவது வாழ்க்கை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இவங்க ஒரு நிலம் வச்சுருக்காங்க, ஒரு வீடு வச்சுருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் அது ஒரு வில்லங்கமாக இருக்காமல் இருக்காது. அப்போ போய் நம்ம கவர்மெண்ட்டில் போயிட்டு கண்டிப்பாக இதுக்கான ஒரு பிரச்சனையை என்ன சரி செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் புதன்குரிய கடவுள் அப்படின்னும் போது இவங்க ஹயக்ரீவர் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் எடுத்துட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. நம்ம போன எபிசோடில் வந்து பார்த்துருந்தோம் வைகாசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து ஆனியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும், அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அவங்களுக்கு உறவுகள் எப்படி இருக்கும், அவங்க எதெல்லாம் லைஃப்பில் வந்து பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஆனி மாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருப்பாங்க. அங்கே க்ரியேட்டிவான பர்சன்ஸாக இருப்பாங்க. ஏன்னா ஏன் க்ரியேட்டிவ் அப்படின்னு சொல்கிறேன்னா ரொம்ப புத்திசாலி அப்படின்றது கூட சொல்லலாம். ஏன் புத்திசாலி அப்படிங்கிற விஷயம் வருது அப்படிங்கும்போது மிதுனத்தில் தான் இங்கே வந்து சூரியன் கூட இருக்குது. புதனும் சூரியனும் ஒரு சேரப்பட்டவர்கள்னா எப்படி இருப்பாங்கன்னு பாருங்களேன். ஒரு ஆளுமையாக இருக்கட்டும், ஒரு அறிவுபூர்வமான விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் படைக்கப்பட்ட நபர்கள்னு சொல்லலாம். இவங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். ஒரு ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க. ஒரு மெடிசன் தயாரிக்கணும் அப்படின்னா கூட இந்த ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா இவங்க இந்த மாதிரியான ஒரு ஆணியில் பிறந்த பிள்ளைங்கக்கிட்டலாம் போயிட்டு ஒரு விஷயத்தை கொடுத்தாங்கன்னா இது என்னமோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இதுக்கு என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னா இவங்களாம் அதை ரிசர்ச் பண்ணி அதுக்கான விஷயங்கள் கரெக்டான மருத்துவ முறைகளை கண்டுபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன் கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்கிறேன்னா எல்லாமே அந்த புதன் அப்படிங்கிறப்போ இவங்களை வந்து வேறு வரைக்கும் எல்லாத்தையும் போய் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ரொம்ப எல்லாத்தையும் திங்க் பண்ண ஓவர் திங்கிங்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களாகவும் இருக்காங்க இந்த ஆணியில் பிறந்தவங்க. ஆணியில் பிறந்தவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப லவ்வபிளான பர்சன்ஸுங்க. இவங்களுக்கு வந்து லவ் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இல்லை அன்பு கொடுக்கறதுக்கும் தயங்காத ஆட்கள், அன்பை எதிர்பார்த்து தான் அவங்களோட லைஃப் பிரச்சனையாக மாறும். இவங்க வந்து அன்புன்ற ஒரு விஷயத்துல மட்டும் இவங்க சொல்லுவாங்கல்ல, அடித்த வேலை வாங்குறதை விட அன்பை கொடுத்தா இவன் கிட்ட வேலை வாங்கிடலாம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆனி மாதத்தில் பிறந்தவங்க அன்புக்கு அடிப்படையக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். ரொம்ப யூனிக்கான நிறைய ஸ்கில்லை டெவலப்மெண்ட் வச்சுக்கக்கூடிய ஆட்கள். எனக்கு வந்து தெரியாத விஷயம்னே கிடையாதுன்னு உலக அறிவுகளை பற்றி நாலேஜ் நிறைய இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான் அது இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப யூனிக்கான நிறைய விஷயங்களை சேகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது என்னவா இருக்கும், நாளைக்கு இதை என்னவா கொண்டு போகும், இது என்ன பிரச்சனைகளை உருவாக்க போகுதுன்ற அளவுக்கு ரொம்ப திறமை வாய்ந்தவங்களாகவும் இருக்காங்க. இவங்களுக்கும் இவங்க அப்பாவுக்குமான பாண்டிங் அப்படின்னு எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அப்பாவும் பையனுக்குமான கம்யூனிகேஷன் பார்த்தா அப்பா பையனா பையன் போகிறாரானே தெரியலன்னு சொல்லுவாங்கள்ல. இந்த பையனோட அப்பா பார்க்கும்போது இந்த பையனுக்கே டஃப் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இளமை தோட்டத்தோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வயசுக்கும் ஆளுக்கும் சம்மந்தமே இல்லை, அவுட் ஆஃப் லுக் அவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அளவுக்கு இளமை தோற்றம் அப்படின்றது இருக்கும். நேச்சுராகவே வந்துட்டு இவங்களுக்கு வந்து வயசுக்கான தோற்றமே தெரியாது, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. வயசு ஒரு முப்பது வயசுனா இப்போ இவங்களுக்குமே சரி, பார்க்குறதுக்கு முப்பது வயசான ஆட்கள் அப்படின்னா ஒரு இருபது வயசு பையன் மாதிரி தான் இருப்பார். அவங்களோட அவுட் ஆஃப் லுக்குமே அப்படி இருக்கும். அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்ணுற வேர்ட்ஸாக இருக்கட்டும், ரொம்ப மாடர்னாக பேசுவாங்க இல்லையா? ஒரு பையனை ஒரு பொண்ணை வசீகரிக்கக்கூடிய தன்மை அப்படின்னா நம்ம யோசிச்சுக்க வேண்டியதான். அந்த அளவுக்கு வசீகரிக்கக்கூடிய தன்மையில் அவங்களோட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இருக்கும். எதையுமே வந்துட்டு இதனால எனக்கு என்ன ஆதாயம் இருக்குது, இந்த வேலை செஞ்சேன்னா அதில் நான் என்ன கற்றுக்கிறேன், அதன் மூலமாக என்ன எனக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற எப்பயுமே வந்துட்டு ஒரு மணி மைண்டடாகவும் இருப்பாங்க. கால்குலேட்டிவ் மைண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, எல்லாத்தையும் கணக்கு போட்டு செலவு பண்ணுறதா இருக்கட்டும். இவங்கெல்லாம் வந்து ஒரு வீட்டுக்கு செலவு பண்ணால் கூட சரி, நான் அதை வந்து கால்குலேட் பண்ணி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இந்த அக்கௌண்ட்ஸ் லைன்லலாம் இவங்க ரொம்ப கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களோட படிக்கக்கூடிய படிப்புமே சரி, கண்டிப்பாக பேங்கிங் செக்டாரில், அதே மாதிரி கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட துறை சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்துட்டு மீ இதில் என்னென்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மீடியா ரிலேட்டடில் பேசுகிறாங்க. இப்போ நிறைய யூடியூபர்ஸ் பார்க்குறோம், நிறைய யூடியூப்பில் வந்து அவங்கவுங்க பேசி நிறைய விஷயங்கள் போடுறாங்க, அதன் மூலமாக ஏர்ன் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான நபர்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக அந்த ஆணியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு யூனிக்காக நான் வந்து தனியாக தனித்துவமாக உருவாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஒன்றும் இல்லை, இவங்களுக்குலாம் வந்து இந்த மியூசிக்காக இருக்கட்டும், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு பாட்டாக இருக்கட்டும், இ இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆணியில் பிறந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இந்த மேடை ப கச்சேரியெலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்துட்டு டெஃபினட்டாக அந்த ஆணியில் பிறந்த பிள்ளைங்களுக்கு அது ஈஸியாக கிடைக்க பெறக்கூடிய நிலை இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு கவர்மெண்ட் லைனில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பத்திரிகைக்கு ஆசிரியராக இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கும் அவங்க ஆணியில் பிறந்தவங்களாக தான் இருக்க முடியும். ஏன்னா ஒரு விஷயத்தை திறம்பட பேசுகிறதுக்கோ தயக்கம் இல்லாமல் ஒரு ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்கோ அந்த தைரியம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தைரியம் பெற்ற நபர்கள் எல்லாமே இந்த ஆணி மாதத்தில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப க்ரியேட்டிவான ஸ்கில் இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கும் இவங்க அப்பாவுக்குமான பாண்டிங் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இலக்கமான உறவுன்றது சொன்னா இல்லையா, இளமையாக இருப்பாங்க. இது என்னடா எங்கள் அப்பா எனக்கே டஃப் கொடுக்குறாருன்ற மாதிரி இருக்கும். இதே வந்துட்டு அவங்க அம்மா கூட பாண்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதாவது வாழ்க்கை முறையை வந்து பாடங்களாக கற்றுக் கொடுக்கக்கூடிய நபர்கள். எங்கள் அம்மாவோட லைஃப் ஸ்டைல் எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு. ஒன்றுமே இல்லை, அந்த பிள்ளை கவனிக்காத மாதிரியே இருக்கும். அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு அத்தனையும் அனு ஒரு புரிஞ்சிக்கக்கூடிய நிலை. அதே மாதிரி அவங்களோட லைஃப்பில் அப்ளை பண்ணுவாங்க. எங்கள் குடும்பத்தில் எங்கள் வீட்டில் இப்படி தான் நடந்துப்பாங்க, எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணாங்கன்றத ஒரு டீச்சிங் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு வகையில் அவங்கள அறியாமல் அவங்களுக்குள்ள அவங்களோட அப்சர்வேஷன்ற மாதிரி அம்மாவிட்டேருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய உலக அறிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக கூட அம்மா இருப்பாங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்குலாம் லவ் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக லவ் மேரேஜ் தான் பண்ணுவாங்க. அந்த ஆணியில் பிறந்தவங்க ஒன்று தெரிஞ்ச பிள்ளையாக இருக்கலாம், அல்லது தெரிஞ்ச பையனாக இருக்கலாம். இல்லை எனக்கு வந்துட்டு என்னோடய குடும்பத்தில் ஆல்ரெடி என்னோடய உறவில் தான் இருக்காங்க, என்னோடய அத்தை பையன் மாமா பொண்ணு ஏதோ ஒரு தூரத்து ரிலேட்டிவ், இந்த மாதிரியான நபர்களாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஆனி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு லவ் மேரேஜ் அப்படின்றது ரொம்ப சூப்பராக சூட்டபிளாகும். தெரியாதவங்களை கல்யாணம் பண்ணாங்கன்னா ரொம்ப கஷ்டம், தெரிஞ்சு கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க. பொதுவாக வந்து இந்த குழந்தை பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இவங்களுக்குள்ள ஒரு த தடைக்கு தாமதத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சூரியன் புதன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து தடை தாமதத்தை ஏற்படுத்தும். அதனால அதை மட்டும் அவங்க கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. தாமத திருமணத்துக்குள்ளே போனாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கருத்து வேறுபாடுகள் இல்லாத அளவுக்கு இவங்களோட வாழ்க்கை முறையில் கொண்டு போனாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை முறை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களோட கல்வி அப்படின்னு எடுத்துட்டோம் கண்டிப்பாக பேங்கிங் செக்டரில் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, ஒரு வயரிங்காக இருக்கட்டும், ஒரு எலக்ட்ரிஷியன் சம்மந்தப்பட்ட ஒர்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரியான வே வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு படிக்கிறாங்க இல்லைங்களா, ஒரு பாலிடெக்னிக்லேருந்து இன்ஜினியரிங் ரிலேட்டட்லேருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ஆணியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. எலக்ட்ரிஷியன் சம்மந்தப்பட்ட படிப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு மெக்கானிக்கல் லைனில் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த ஆணியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. இது இதெல்லாம் தாண்டி திறம்பட ஒரு விஷயத்த வந்து கம்யூனிகேட் பண்ணி அதை அழகாக வெளிப்படுத்துறது அப்படிங்கும்போது ஊடகத்துறை எடுத்துக்கலாம். அந்த ஊடகத்துறையில் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறது முதற்கொண்டு அந்த மாதிரி பத்திரிகை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் திறம்பட பேசுறதுக்கு அது சம்மந்தப்பட்ட படிப்புகள், ஜேர்னலிசம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரியான படிப்புகள் படிக்கிறதா இருக்கட்டும், அது சம்மந்தப்பட்ட ஒர்க்காக இருக்கட்டும், இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஆணியில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இவங்க ஒரு நிலம் வச்சுருக்காங்க, ஒரு வீடு வச்சுருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் அது கவ ஒரு வில்லங்கமாக இருக்காமல் இருக்காது. அப்போ போய் நம்ம கவர்மெண்ட்டில் போயிட்டு கண்டிப்பாக இதுக்கான ஒரு பிரச்சனையை என்ன சரி செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் போகக்கூடிய நிலை இருக்கும். சப்போஸ் நிலம் வாங்கினாலும் இப்போ புதுசாக வாங்குற போகிறவங்களுக்கு கூட ஒரு அட்வைஸாக கூட எடுத்துக்கலாம். ஆவணியில் பிறந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வீடு தொடர்பான விஷயத்துலையோ நிலம் தொடர்பான விஷயத்துலையோ ஒரு பஞ்சாயத்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதை கவனமாக நீங்கள் பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் அது அப்படின்றது கிடைக்கப்பெறக்கூடிய நபர்களாகவும் இருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் தாத்தா பாட்டி சொத்தாக இருக்கட்டும், அம்மா அப்பா சொத்தாக இருக்கட்டும், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் அது என்னென்னா ஈஸியாக கிடைக்காது, அதுக்கு போராட வேண்டியிருக்கும். ஏதாவது கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க, அங்காளி பங்காளி பிரச்சனை இருக்கும், அந்த மாதிரி போயிட்டு அது வர மாதிரியான சூழ்நிலைகள் அமையப்பெறக்கூடிய நபர்களாக இருக்காங்க. படிக்கிற பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து படிப்பில் கொஞ்சம் தடைகள் வரும். அதை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா ஆரம்ப காலங்களில் ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு பொருளாதார சம்மந்தப்பட்டோ அல்லது ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். அதை மட்டும் இவங்க கிளியர் பண்ணிவிட்டு உங்களோட லைஃப்பை கொண்டு போயிடலாம். கண்டிப்பாக டியூவல் டிகிரி அப்படின்றது அளவுக்கு முடிப்பாங்க. பெரிய அளவு அச்சீவ்மெண்ட்டாக ஆகக்கூடிய நிலை இருக்கும். ஆரம்ப கால கல்வி அப்படிங்கிறது மட்டும் ஒரு சில ஒரு சில தடைகள் இருக்கும். அது மாதிரி தடைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா புதன்குரிய கடவுள் அப்படின்னும் போது இவங்க ஹயக்ரீவர் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் எடுத்துட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக நல்லாயிருக்கும். ஒரு துளசி மாலை வாங்கி போட்டுட்டு அவங்களுக்கான ஒரு அன்றைக்கு அன்றைய நாளில் அவங்க வழிபட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறத பார்க்க முடியுதுங்க. ஆனி மாதத்தில் பிறந்தவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நான் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேங்க. மிக்க நன்றிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.